ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சைடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம subhman gill வந்து செஞ்சுரி அடிக்கிறாரு. இன்னொரு புறம் வந்து ஹாஃப் செஞ்சுரியில் எக்கச்சக்கமான ரெக்கார்டு வந்து பண்ணுறாங்க. நம்ம தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர் அதிவேகமாக ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிக்கிறாரு. ஆகாஷ் தீப் வந்து நைட் வாட்ச்மேனாக களமிறங்கி ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிக்கிறாரு, ஒரு ரெக்கார்டு படைக்கிறாரு. கில்லு வந்து வெளில நின்று ஹெல்மெட்டை கலட்டு, அந்த தகுதி உனக்கு இருக்குது, செஞ்சுரி அடித்த மாதிரி இதை வந்து நீ கொண்டாடு அப்படிங்கிற மாதிரி ஆகாஷ் தீப்பை பார்த்து வந்து சொல்கிறாரு. இன்னொரு புறம் வந்து ஜடேஜா வரிசையாக பார்த்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரியாக அடித்து தள்ளி இந்தியா இங்கிலாந்து தொடரில் பெரிய ஒரு உச்சத்துக்கே போயிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த மாதிரி இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரெக்கார்டு வந்து போயிட்டுருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நாலு போட்டிகள் மு நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் ஒரு போட்டியில் இந்தியா ஜெயிச்சிருக்கோம், ஒரு போட்டி ட்ரா இருக்குது, ரெண்டு போட்டியில் இங்கிலாந்து வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த அஞ்சாவது டெஸ்ட்டு இந்தியாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த டெஸ்ட்டில் நம்ம வந்து ஜெயிச்சே ஆகணும். அப்போ தான் வந்து தொடர் வந்து சமநிலையில் முடியும். ஒருவேளை ட்ரா ஆனிச்சு அப்படின்னா இங்கிலாந்து தொடரை கைப்பற்றி விடுவாங்க. அதே மாதிரி நம்ம தோத்தாலுமே இங்கிலாந்து வந்து தொடரை வந்து கைப்பற்றி விடுவாங்க. அப்போ வந்து நம்ம ட்ரா பண்ணுறதையும் தாண்டி நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் தான் வந்திருக்கோம். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நம்ம இந்தியா களமிறங்கி இரநூத்தி இருபத்தி நாலு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா சார்பிலேருந்து எடுத்துக்கிட்டோன்னா கருண் நாயர் மட்டும் ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிருப்பார், ஐம்பத்தி ஏழு ரன் வந்து அடிச்சிருப்பார். மற்றபடி வேறு யாரும் வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிக்கலை. அடுத்து இங்கிலாந்து அணி வந்து களமிறங்கி இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரனுக்கு ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. இந்தியாவோட லீடில் வந்து போயிருப்பாங்க. இங்கிலாந்து அணியில் எடுத்துக்கிட்டோன்னா ரெண்டு பேர் ஹாஃப் செஞ்சுரி போட்டிருப்பாங்க. ஜாக் கிராலி அறுபத்தி நாலு அடிச்சிருப்பார், ஹாரி ப்ரூக் வந்து ஐம்பத்தி மூணு ரன் வந்து அடிச்சிருப்பார். அடுத்து ரெண்டாவது இன்னிங்ஸில் இந்தியா களம் இறங்கியிருப்பாங்க. ரெண்டாவது இன்னிங்ஸில் தான் இந்தியா வந்து பிரமாதமாக ஆடிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து மூணு ஹாஃப் செஞ்சுரி ஒரு செஞ்சுரி, அதுவும் வந்து எஸ்எஸ்சி ஜெய்ஸ்வால் நூற்றி அறுபத்தி நாலு பந்தில் நூற்றி பதினெட்டு ரன்னு, பதினாலு ஃபோரு ரெண்டு சிக்ஸ்ன்னு பிரித்து எடுத்திருப்பார். இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி டெஸ்ட் போட்டிகளில் ஓவர்சீஸில் அதிக செஞ்சுரி அடித்த பிளேயர் ஓப்பனர் அப்படின்னு பார்த்தோன்னா இந்திய அளவில் சுனில் கவாஸ்கர் பதினெட்டு முறை அடிச்சிருக்காரு, வீரேந்தர் சேவாக் ஒன்பது முறை அடிச்சிருக்காரு, ராகுல் எட்டு முறை அடிச்சிருக்காரு, ஷிகர் தவான் அஞ்சு முறை, ராகுல் டிராவிட், கௌதம் கம்பீர், ரவி சாஸ்திரி, அப்புறம் நவ்ஜோத் சிங் சித்து இவங்களாம் நாலு முறை அடிச்சிருக்காங்க. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், ராகுல் இப்போ கரண்ட்டாக ஆடிட்டுருக்காரு, அவர் எட்டு முறை ஓப்பனராக களமிறங்கி அடிச்சிருக்காரு. பட் அதிக முறை அவருக்கு வந்து ஓப்பனிங் வாய்ப்பு வந்து கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரீசெண்ட் டைமாக அவர் வந்து ஓப்பனிங் ஆடுறதுனாலுமே இதுக்கு முன்னாடி நிறைய வாய்ப்பு கொடுத்தாங்க, அதில் எட்டு முறை தான். பட் ஜெய்ஸ்வாலுக்கு வயசு இருபத்தி மூணு தான் ஆகுது, இப்போவே நாலு முறை அடிச்சிட்டாரு. கண்டிப்பாக இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இவரால் நல்ல கிரிக்கெட்டை டெஸ்ட் கிரிக்கெட்டை கொடுக்க முடியும். அப்படி இருக்கிறப்ப போகிற போக்கில் வந்து கண்டிப்பாக ஷேவாக்கு ராகுல் இவங்களுடைய சாதனையெல்லாம் வந்து முறியடித்து சுனில் கவாஸ்கர் ரெக்கார்டையே முறியடிப்பதற்கான எல்லா கெப்பாசிட்டியும் ஜெய்ஸ்வால் கிட்ட வந்து இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் வந்து பண்ணியிருக்காரு. சில இன்னிங்ஸ் வந்து அவருக்கு வந்து சரியாக போகலை அப்படின்னாலுமே கூட இந்த இன்னிங்ஸில் வந்து செஞ்சுரி அடித்து சூப்பராக வந்து அசத்தியிருக்காரு. இன்னொரு புறம் இவருடைய பழைய ஓப்பனர் ரோஹித் சர்மா அவர் வந்து டெஸ்ட்டில் இவரும் ரோஹித் சர்மா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரோஹித் சர்மா இந்த போட்டியை பார்க்கறதுக்கு வந்திருப்பார் கிரவுண்டுக்கு. அப்போ இவர் அடித்த செஞ்சுரியை ரோஹித் சர்மாவும் வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பார், கொண்டாடி இருப்பார். என்றைக்குமே ரோஹித் சர்மா வந்து இளம் வீரர்களை தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பிளேயர், நல்ல கேப்டன், நல்ல தலைவன். அப்படிப்பட்ட ரோஹித்தை பார்த்து நம்ம ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் சிம்பிளை வந்து அனுப்பியிருப்பார். ரோஹித் சர்மா அதற்கு வந்து ரிப்ளை கொடுத்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணியிருப்பார். ஸோ ஒரு புறம் வந்து ஓப்பனிங்கில் இந்த மாதிரி ஒரு சாதனையை நம்ம ஜெய்ஸ்வால் வந்து பண்ணியிருப்பார். அடுத்து இன்னொரு முக்கியமான வீரருக்கு வருவோம், ஆகாஷ் தீப். ஆகாஷ் தீப்பை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து ஒரு நைட் வாட்ச்மேனாக உள்ள களமிறக்கி விட்டுருப்பாங்க. இவரும் ஜெய்ஸ்வாலும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விக்கெட் விடாமல் ரெண்டாவது நாளில் வந்து ஆடிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது நாளில் திரும்பவும் வந்து நங்கூரம் மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப்பை ரெண்டு பேரும் வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. ஜெய்ஸ்வால் மற்றும் ஆகாஷ் தீப் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் செஞ்சுரி அடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து ஆகாஷ் தீப்பை போயிட்டு விக்கெட் விடாமல் தடு அப்படிங்கிறதுக்காக தான் நைட் வாட்ச்மேனாக அனுப்பி வச்சிருப்பாங்க. பட் அதையும் தாண்டி சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆகாஷ் தீப் வந்து முதன் முறையாக ஒரு ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருப்பாரு. தொண்ணூற்றி நாலு பந்தில் அறுபத்தி ஆறு ரன் சுமாராக இங்கிலாந்து வீரர்கள் போட்ட பந்து எல்லாத்தையுமே அவர் வந்து ஃபோராக வந்து கன்வெர்ட் பண்ணார். அதனால் பன்னெண்டு ஃபோர் அடிச்சிருப்பார். யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம செஞ்சுரி போட்ட ஜெய்ஸ்வாலே பதினாலு ஃபோர் தான் அடிச்சிருக்காரு. அடிஷ்னலாக ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. பட் அறுபத்தி ஆறு ரன் மட்டும் அடித்த ஆகாஷ் தீப் பன்னெண்டு ஃபோர் அடிச்சிருப்பாரு. இந்திய அளவில் அதிக ஃபோர் அடித்தது வந்து ஆகாஷ் தீப் தான். அதே மாதிரி ஒரு நைட் வாட்ச்மேனாக ஆகாஷ் தீப் அடித்த இந்த அறுபத்தி ஆறு அப்படிங்கிறது ரெண்டாவது பெஸ்ட் ஸ்கோராக பதிவாயிருக்கு. இதற்கு முன்னாடி அமித் மிஸ்ரா இதே இங்கிலாந்தில் எண்பத்து எண்பது ரன்களுக்கு மேலே அடிச்சிருப்பாரு. எண்பத்தி நாலு ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது இடத்துல ஆகாஷ் தீப் பண்ண இந்த ஒரு ரெக்கார்டு வந்து இருக்குது. இப்போ ஆகாஷ் தீப் இந்த மாதிரி ஹாஃப் செஞ்சுரி போட்டோன்னா இந்திய வீரர்கள் இந்த மாதிரி இவர் ஆடுவார் அப்படின்னு கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அப்போ கௌதம் கம்பீர் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பார் ஆகாஷ் தீப்புடைய ஹாஃப் செஞ்சுரியை. subhman gill இன்னொரு புறம் வெளில வந்து ஹெல்மெட்டை வந்து கலட்டி நீ வந்து செஞ்சுரி அடித்த மாதிரி கொண்டாடு, அதற்கான தகுதியான ஒரு இன்னிங்ஸ் தான் இது அப்படிங்கிற மாதிரி இவருடைய ஹாஃப் செஞ்சுரியை subhman கில்லும் வந்து பயங்கரமாக வந்து கொண்டாடி இருப்பார். இன்னொரு புறம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர். வாஷிங்டன் சுந்தர் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த தொடரில் ஓரளவுக்கு பெட்டராகவே வந்து ஆடி இருக்காருன்னு சொல்லலாம். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஐம்பத்தஞ்சு பந்தில் இருபத்தி ஆறு ரன் அடிச்சிருப்பார். இப்போ ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு பந்தில் ஐம்பத்தி மூணு ரன் வந்து அடிச்சிருப்பார். வாஷியுமே வந்து ஒரு அதிரடியான ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு டி டுவெண்ட்டி ஸ்டைலில் வாஷிங்டன் சுந்தர் வந்து ஆடி இருக்காரு. ரெண்டாவது இன்னிங்ஸில் ஒன்பதாவது விக்கெட்டுக்கு தான் வந்து வாஷிங்டன் சுந்தர் உள்ளே வந்திருப்பார். அப்போ வந்து இங்கிலாந்து வந்து வச்ச பவுண்டரிக்கு வந்து பறக்க விட்டுருப்பார். வெறும் முப்பத்தி ஒன்பது பந்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருப்பார். நாலு ஃபோரு நாலு சிக்ஸு சிக்ஸர்களாக வந்து பல பறக்க விட்டுருக்காரு நம்ம வாஷிங்டன் சுந்தர். இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோன்னா செகண்ட் இன்னிங்ஸில் அதிக மொத்த சிக்ஸே வந்து ஆறு சிக்ஸ் தான் வந்து அடிச்சிருப்பாங்க. அதில் ரெண்டு சிக்ஸ் வந்து ஜெய்ஸ்வால் அடித்தார். ஜெய்ஸ்வால் பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து பயங்கர ஒரு அக்ரஸிவாக ஆடக்கூடிய ஒரு பேட்டர். பொறுமையெல்லாம் அவருக்கு ஆட தெரியாது. பட் வாஷி அப்படி கிடையாது, தேவைப்படுறப்ப அதிரடியாக ஆடுவார். அப்போ வாஷி வந்து நாலு ஃபோர் நாலு சிக்ஸ்னு டி டுவெண்ட்டி ஸ்டைலில் இந்த தொடரில் அதிவேக ஹாஃப் செஞ்சுரி அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை வாஷிங்டன் சுந்தர் வந்து பண்ணியிருக்காரு. ஹாஃப் செஞ்சுரி அடித்த உடனே ஐம்பத்தி மூணு ரன்னுக்கு வாஷி வந்து அவுட் ஆயிருப்பார். அடுத்து வந்து நம்ம ஜடேஜா. ஜடேஜா பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒன்பது ரனில் அவுட் ஆகி ஏமாற்றம் அளிச்சிருந்தாலுமே கூட செகண்ட் இன்னிங்ஸில் வந்து பிடிச்சிட்டாரு. எழுபத்தி ஏழு பந்தில் ஐம்பத்தி மூணு ரன், அஞ்சு ஃபோர் அடிச்சிருப்பார். ஜடேஜா இந்த தொடர் முழுக்கவே பெட்டரான ஒரு பங்களிப்பு வந்து கொடுத்துட்ருக்காரு. அதனால் ஒரு எலைட்டான லிஸ்ட்டில் அவர் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. அதாவது வந்து இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் வந்து ஒரு ஆறு அல்லது அதற்கு மேற்பட்ட அரை சதம் அடித்த முதல் இந்திய வீரர், முதல் வீரர் அப்படிங்கிற ஒரு பெருமை வந்து ஜடேஜா வந்து படைச்சிருக்காரு. ஐநூறு ரன்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் அவர் வந்து அடிச்சிருக்காரு. இப்போ இந்த தொடரில் இந்திய அளவில் அதிக ரன்கள் அடித்த வீரர்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா கில்லு வந்து எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காரு. ராகுல் வந்து ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரன். மூணாவது இடத்துல நம்ம ஜடேஜா வந்து இருக்காரு. ஐநூறு ரன்களுக்கு மேலே ஜடேஜா வந்து அடிச்சிருக்காரு. ரோஹித் சர்மா, விராட் கோலி இந்த மாதிரி சீனியர்கள்லாம் ரிட்டையர் ஆன சமயத்தில் ஜடேஜா இந்த அளவுக்கு வந்து பொறுப்பை கையில் எடுத்துக்கிட்டு பவுலிங்லேயும் பெட்டராக வந்து பவுலிங் போட்டு பேட்டிங்லேயும் அடுத்தடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிக்கிறது இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டாக வந்திருக்கு. இன்னொரு புறம் வந்து rishabh pant அவர் வந்து காயத்தினால விலகிட்டார். அப்போ அவர் இல்லாத அந்த சமயத்தில் ஜடேஜாவுடைய இந்த இன்னிங்ஸ் அப்படிங்கிறது இந்திய அணிக்கு தேவையான ஒன்றா இருக்குது. ஸோ தொடர்ந்து ஜடேஜா மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேரும் வந்து அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நன்றி.